இரும்பாநாடு ஸ்ரீ வைரவநாதர் ஸ்ரீ வீரமகா காளியம்பாள் திருக்கோவில் பைரவாஷ்டமி வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகாவில் இரும்பாநாடு கிராமம் அமைந்துள்ளது. இந்த இரும்பாநாடு கிராமத்தின் முகப்பில் மிக பழமையான அருள்மிகு வைரவநாதர் வீரமகா காளியம்பாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சிவ ஆகமப்படி ஒரு கால பூஜை நடைபெற்று வருகிறது. அகஸ்திய முனிவர் நிர்மாணித்த சிவாலயத்தின் தனி பைரவர் காளி கோவில் அமைப்புடன் கூடிய திருக்கோவிலாகும். இக்கோவிலில் 18ஆம் படி கருப்பர், வீரமகா காளியம்பாள், வைரவநாதர் ஆகியோர் அருள் பாலித்து வருகின்றனர். இக்கோவிலில் உள்ள பைரவர் மிகவும் பிரசித்தி பெற்றவர். திகம்பர ஈஸ்வரராக சிவபெருமானிலிருந்து படைத்தல், காத்தல், தன்னுள் ஒடுக்கல் என முத்தொழில்களையும் செய்யும் சிவபெருமானே மண்மேல் வந்து வைரவராக காட்சி கொடுக்கும் தலமாக உள்ளது. பித்ருகாரகன் என கூறப்படும் சனீஸ்வர பகவானின் குரு பைரவர் ஆவார். இக்கோவிலில் உள்ள வைரவநாதர் 64 பைரவர்களுக்கும் அஷ்ட பைரவர்களும் ஒரு சேர அமைந்த ஸ்ரீ காலபைரவர் தவக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இக்கோவிலில் வழிபடும் பக்தர்களுக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், ஏவல், பில்லி, மாந்திரிகம் சம்பந்தமான சகலவித துன்பங்களும், பல்வேறு வித வாழ்வியல் தடைகள், பொருளாதார தடைகள், தீராத நோய்கள் நீங்குகிறது. மேலும் சகல தோஷம் உள்ளவர்களும், நவக்கிரக தோஷம் உள்ளவர்களும், புத்திரதோஷம் உள்ளவர்களுக்கும், பித்ருதோஷம் உள்ளவர்களுக்கும் இக்கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ வைரவநாதரை, ஸ்ரீ கருப்பர், ஸ்ரீ வீரமகா காளியம்பாளை வழிபட கைமேல் நற்பலன் கிட்டுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க வைரவநாதர் கோவிலில் காலபைரவாஷ்டமி சிறப்பு அபிஷேகம் நடந்தது. ஆண்டுதோறும் காலபைரவாஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு ஹோமமும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நடந்த வழிபாட்டில் சிறப்பு ஹோமம் செய்து சங்குகள் வைத்து அதற்குரிய சிறப்பு பூஜை செய்து அதனைத் தொடர்ந்து வீரமகா காளியம்பாள் பைரவ சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், சங்காபிஷேகம் செய்து தீப ஆராதனை நடந்தது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கால பைரவாஷ்டமி விழா ஏற்பாடுகளை இறகுச்சேரி 14 நாடு சேகரம் இரும்பாநாடு கிராமத்தார்கள் மற்றும் நாட்டு குருக்கள் அன்னார் குருக்கள் செய்தார்.